மோடி அரசு GST வரி விகிதத்தை குறைத்து ஒரு பெரிய இமாலய சாதனை செய்வதைப் போல விளம்பரப்படுத்திக் கொள்வது மிகவும் ஆபாசமானது, அருவருக்கத்தக்கது. 8 ஆண்டுகளுக்கு முன்பே தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்த GST வரி விகிதத்தை இதை போல 2 தட்டில் ஆன் 2 பேசிஸ் அமைக்க வேண்டும் என்பதை 8 ஆண்டுகளுக்கு முன்பே வலியுறுத்தினார். இப்பொழுது வரி விதிக்கப்படுகின்ற இந்த GST வரியை கபார் சிங் டாக்ஸ் என்று சொல்லி ஒரு கொடுமையான வழிப்பறி கொள்ளை வரி என்று 8 வருடங்களுக்கு முன்பு சொல்லி இதை குறைக்க வேண்டும் என்று 8 ஆண்டுகளுக்கு முன்பே வலியுறுத்தியதை செவிமடுக்காமல் கேட்காமல் இந்த நாட்டு மக்களை, இந்திய பொருளாதாரத்தை சிதைத்து சின்னாபின்னமாக்கி இந்த சிறு சிறு தொழில்களை எல்லாம் முழுமையாக அழித்துவிட்டு தற்போது மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடிக்குள் நாடு தள்ளப்பட்டிருக்கின்ற சூழ்நிலையிலே மக்களுடைய சேமிப்பு குறைந்து மக்கள் வாங்குகிற கடன்கள் அதிகமாகி வங்கிகளிலே வராக்கடன்களுடைய எண்ணிக்கை மிகப்பெரிய அளவிலே வந்து இறுதியாக இந்த அமெரிக்க ட்ரம்பினுடைய அதிக வரி விதிப்பால் இந்திய பொருளாதாரமே வீழ்ந்துவிடக்கூடிய ஒரு சூழ்நிலையில்தான் இதை போன்ற ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். 8 ஆண்டுகளுக்கு முன்பு தலைவர் ராகுல் காந்தி எப்பொழுது சொன்னாரோ அப்பொழுது இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கும் என்று சொன்னால் இந்திய பொருளாதாரம் இன்று ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கும். இது இந்திய நாட்டு மக்களுக்கு மோடி செய்த மிகப்பெரிய துரோகம். ஆகவே இந்த 8 ஆண்டுகளிலே பல லட்சக்கணக்கான கோடிகளை இந்திய மக்கள் கல்லறைக்கு போகின்ற போது கூட, சுடுகாட்டுக்கு போகின்றது கூட வரி விதித்த ஒரு மிக கொடுமையான அரசு இன்று கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்று நம்முடைய ஊரிலே வழக்கமாக சொல்வார்கள். அதை போல இன்று கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்வதற்கு மோடி முன் வந்திருக்கிறார்.